பொதுவா கொடுங்க. ரேஷன் கார்டுல கொடுத்தா ஒழுங்கா கொடுங்க. ஏன் இந்த மாதிரி பண்றீங்க? இல்ல எங்களை சாவடிச்சிடுங்க மொத்தமா மொத்தமா. தண்ணி வருதுல, அந்த மருந்து கடை கொடுங்க, எல்லாரும் செத்து போறோம்.
கிடைக்கல. இன்னைக்கு வந்தா இன்னைக்கு லாஸ்ட்டாக வந்து தான் ஃபார்ம் வாங்கினேன். இதுக்கப்புறம் ஃபார்ம் இல்லைன்ட்டாங்க. சரி,
என்ன நேத்து வந்தோம் 10:30 மணிக்கு வாங்கினாங்க. ஃபார்ம் இல்லங்கிறாங்க. லிஸ்ட் ரேஷன் கடையில லிஸ்ட் இருக்கு. அவங்க எல்லாத்துக்கும் அவங்க கொடுக்கணும்ல, நிவாரணம் தானே கொடுக்குறாங்க. இல்ல வேற எதுவும் கொடுக்குறாங்க? நிவாரணம் இலவசமா கொடுக்குறாங்க.
சார் 105 வயசு எங்க அம்மா, 2 பெட் 2 டிவி எல்லாமே போச்சு. நான் கஷ்டப்பட்டு சமையல் பண்ணி செய்யறேன். இந்த 6000 ரூபாய் எத்தனை நாளா வந்து அலையிற தெரியுமா? அந்த 1000 ரூபாவும் கிடையாது, அதுவும் இல்ல இதுவும் இல்ல. ரேஷன் வந்து 2 வருஷமா ஒரே கடையில தான் வாங்குறேன். வெளியூர் கார்டு தான், ஆனா எங்க வேணாலும் வாங்கலாம்னு சொன்னீங்க. எப்படி கொடுக்குறீங்க? பணக்காரங்களுக்கும் பின்ன ஏழை எல்லாருக்கும் பொதுவா கொடுங்க. எல்லாரும் ஒண்ணுதான். மாடி மேல இருந்தவங்களுக்கு கூட கொடுங்க. மாடி மேல இருந்தவங்க எங்க போவாங்க? அவங்க எப்படி தண்ணி சாப்பிடுவாங்க? அவங்களும் சேர்த்துலதான் இருந்தாங்க. எல்லாருக்கும் பொதுவா கொடுங்க. 105 வயசு எவ்வளவு எங்க அம்மா விட்டு வரேன். கப்பல்ல தூக்கின்னு போனாங்க, போட்ல தூக்கின்னு வந்து எங்க அம்மா சத்தத்துல விட்டாங்க. ஒரு பெட்ஷீட் கொடுக்கல, ஒரு துண்டு கொடுக்கல, ஒண்ணும் கொடுக்கல. எதுக்கு வந்து நாங்க கேக்குறோம்? பொதுவா கொடுங்க. ரேஷன் கார்டுல கொடுத்தா ஒழுங்கா கொடுங்க. ஏன் இந்த மாதிரி பண்றீங்க? இல்ல எங்களை சாவடிச்சிடுங்க மொத்தமா மொத்தமா. தண்ணி வருதுல, அந்த மருந்து கடை கொடுங்க, எல்லாரும் செத்து போறோம். நாங்க நிம்மதியா இருப்போம்.
இருக்குது, இவ்வளவு பண்ணி இருக்கிறோம், இவ்வளவு நஷ்டமா இருக்குது எங்களுக்கு. ஒரு 6000 போனா அது என்ன சார் அது? அப்படி இந்த மாதிரி அநியாயம் பண்றாங்க.
என்ன ஆச்சு சொல்லுங்க.
என்ன நேத்து வந்தோம் 10:30 மணிக்கு வாங்கினாங்க. ஃபார்ம் இல்லங்கிறாங்க. லிஸ்ட் ரேஷன் கடையில லிஸ்ட் இருக்கு. அவங்க எல்லாத்துக்கும் அவங்க கொடுக்கணும்ல, நிவாரணம் தானே கொடுக்குறாங்க. இல்ல வேற எதுவும் கொடுக்குறாங்க? நிவாரணம் இலவசமா கொடுக்குறாங்க. ரேஷன் கார்டு தவிர தானே அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும்.
இப்போ உங்க கார்டுக்கு வரலையாம்மா?
வரல எங்களுக்கு.
ஃபார்ம் வாங்கிட்டீங்களா?
ஃபார்மும் கிடைக்கல. 2 நாளா ஃபார்ம் கலையிறோம்.
ஆனால் வந்து ப்ராப்பரான ரெஸ்பான்ஸே இல்லை. ஓகேங்களா? 2 நாளாக வரேன். ஏன்னா நேற்று வந்தேன், ஃபார்ம் இல்லைன்ட்டாங்க. ஓகேங்களா? ஒரு நாளைக்கு 50 ஃபார்மோ ஏதோ 100 ஃபார்மோ தான் கொடுக்க சொல்லியிருக்கேன்றாங்க. ஆனால் ப்ராப்பராக வந்து ரெஸ்பான்ஸும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இன்டிமேஷன் எதுவுமே வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ நான் இன்றைக்கி ரெண்டாவது நாள் எனக்கு வேலையை விட்டு நான் ரெண்டாவது நாள் வந்துட்டு இன்றைக்கி லைனில் நின்று நான் வந்து ஃபார்ம் வாங்கி ஃபில் பண்ணி கொடுத்துட்டு போகிறேன். ஸோ அதாவது ஒரு கைடன்ஸ் ஃபாலோ பண்ணாங்கன்னா கரெக்டாக இருக்கும்னு சொல்கிறோம்.
இல்ல, உங்களுக்கு பணம் வாங்கிட்டீங்களா இல்ல ஃபார்ம் வாங்கிட்டீங்களா?
இல்லை, ஃபார்ம் வாங்கி இப்போ தான் ஃபில் பண்ணுறேன். எனக்கு வந்து பணம் வரல. ஆக்சுவலாக இருக்கு இருந்து நேம் லிஸ்ட்டை விட்டு போயிட்டு இருந்தாங்க.
ரேஷன் கார்டு இருக்கா இல்லையா உங்களுக்கு?
ஸோ நான் ரெண்டாவது இப்போ வந்து ஃபில் பண்ணி கொடுத்துட்டு போயிருக்கேன்.
ஓ, ரேஷன் கார்டுல நேம் விட்டு போச்சுன்னு சொல்லிட்டாங்களா?
ஆமாம் ஆமாம், கிடைக்கல.
அதனால நேற்று வந்து உங்களுக்கு ஃபார்ம் கிடைக்கல.
இன்னைக்கு வந்தால் இன்னைக்கு லாஸ்ட்டாக வந்து தான் ஃபார்ம் வாங்கினேன். இதுக்கப்புறம் ஃபார்ம் இல்லைன்ட்டாங்க. சரி, அதனால் ஒரே ஒரு ஃபார்ம் மட்டும் லாஸ்ட் ஃபார்மாக இருந்துச்சு, அதை வாங்கி ஃபில் பண்ணி கொடுத்துட்டு இப்போ தான் வரேன்.
அரசாங்கம் வந்து உங்களுக்கு 6000 நிவாரணத்தை கொடுத்துருக்கு. நீங்க முதல்வருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நன்றி, வணக்கம்.
6000 வாங்கிட்டீங்களா?
வாங்கலப்பா, வரலன்றாங்க.
ஏன்? எத்தனை நாள் அலையுறீங்க?
இது நான் இப்போ கொடுக்க ஆரம்பிச்சதுல இருந்து வந்துக்கின்னு இருக்கிறேன்.
சரி, என்ன சொன்னாங்க?
இது ஃபார்ம் கொடுக்குறேன், எழுதி கொடுங்கன்றாங்க.
சரி, ரேஷன்லாம் எந்த கடையில வாங்குறீங்க?
இது 6ஆம் நம்பர் கடை.
இந்த கடை தானா?
ஆமாம்.
சரி, ஏன் வரலையா?
தெரியலையே.
லிஸ்ட்ல பேர் வரலையாம்மா?
ஆ, பேர் வரலையா.
வீட்டுல யாரும் சின்ன பசங்க யாரும் இல்லையா?
இருக்காங்க, வராங்க.
வராங்களா? உங்களுக்கு பசங்க இருக்காங்களா?
ம். ஆ, இருக்காங்க, வராங்க.
பசங்க இருக்காங்க, அவங்க வராங்களா? ஓகே. நிவாரண பணம் வாங்கிட்டீங்களா?
ஆ, வாங்கிட்டேன்.
வாங்கிட்டீங்களா?
ஆமாம்.
எவ்வளவு நேரத்துல உங்களுக்கு கிடைச்சது?
வந்த உடனே 5 நிமிஷத்துல கிடச்சிட்டு.
வந்து 5 நிமிஷம் கிடைச்சிச்சு. எப்படி ஃபீல் பண்றீங்க நீங்க?
நல்ல நல்ல சுகமாக இருக்குது, நல்லா இருக்குது, சந்தோஷமா இருக்குது.
சந்தோஷமா இருக்கு.
ஆ,
முதல்வருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்க இவ்வளோ நாள் என்ன பண்ணுறாங்க அதே மாதிரி நல்ல சந்தோஷமா நல்ல பண்ணுறதுக்குன்னா.
ஏன்னா நம்ம வெள்ளத்துல நிறைய இழந்திருப்போம். ஒரு ஆறுதலுக்காக இந்த 6000 ரூபாய் நிவாரணமா கொடுக்குறாங்க.
ஆமாம். ஆ,
இதுக்கு இது ஒரு சந்தோஷமா ஹாப்பியா ஃபீல் பண்றீங்களா?
ஆமாம், சரி.
அதனால முதல்வருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஒன்று அவங்களுடைய இப்போ சேவை தொடரட்டும், அவ்வளோதான். சரி.
பாதிக்கப்பட்டவர்கள் அனைவரும் கிடைப்பதற்கான வழிவகுத்து அனைவருக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். கிடைக்காதவர்கள் முறையிட்டவுடன் அவர்களுக்கும் புதிய ஃபார்ம் ஒன்று கொடுப்பதை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறது. என்ற முதல்வர்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். பாதிக்கப்பட்ட அனைவரும் கிடைக்கும் என்று வாக்குறுதி கொடுக்கப்பட்டுள்ளது.
இல்ல, பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் கிடைக்கணும்னு நீங்க சொல்றீங்க. பல பேர் கிடைக்கலன்னு புலம்புறாங்களா? அதை பத்தி என்ன சொல்றீங்க?
அவங்களுக்காக அவங்களுக்கு புது ஃபார்ம் கொடுக்குறாங்க. அந்த ஃபார்ம் வாங்கி ஃபில்அப் பண்ணி கொடுத்தோடனே மீண்டும் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணப்படுது.
எப்ப கொடுப்பாங்க?
கொடுப்பாங்க, கண்டிப்பா கொடுப்பாங்க.
இல்ல, எப்ப கொடுப்பாங்க?
நம்பிக்கை இருக்குதுங்க, நம்பிக்கை இருக்குதுங்க.
நீங்க கட்சிக்காரரா?
சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்லுவோம்.
பணம் வாங்கிட்டீங்க, எப்படி இதை ஃபீல் பண்றீங்க?
ஆமாம். இது வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் கொடுக்கறது ரொம்ப வரவேற்கத்தக்கது தான். ஏன்னா இந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையில இந்த மாதிரி ஒரு நிவாரணம் கொடுக்கறதுன்றது அது ஒரு நல்ல விஷயம்தான் அது.
பாதிக்கப்பட்டிருக்க வெள்ளத்தால அரசாங்கம் வந்து 6000 அதுக்காக நிவாரணம் கொடுக்குறாங்க.
ஆ.
உங்களுக்கு வாங்கிட்டீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். இதை வச்சு ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு வந்து உடனே கிடைச்சிருச்சா? இல்ல உடனே கிடைச்சிருச்சா?
உடனே கிடைச்சிச்சு சார்.
வெள்ளத்தால் அதிகம் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களாகிய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் வசிக்கக்கூடிய அனைவருக்கும் அரசின் நிவாரணத் தொகையான 6000 வழங்கப்படும் என்று அரசு அறிவித்திருந்த நிலையில் நேற்று முதல் அனைத்து ரேஷன் கடைகளின் மூலமாக ஒவ்வொரு குடும்பத்தாருக்கும் 6000 வழங்கப்பட்டு வருகிறது. இது ஒரு குழப்பம் என்னவென்றால், ரேஷன் கார்டு இல்லாதவர்கள் கூட இங்கே வசிக்கக்கூடிய ஆதாரங்களை கொடுத்தும் கேஸ் பில், ஆதார் கார்டு கொடுத்தும் நீங்கள் பணத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று அரசு அறிவித்திருந்தது. ஆனால் ரேஷன் கார்டு உள்ள பலருக்கு பணம் வராதது ஒரு குழப்பமாக இருக்கிறது. அதனால் மக்கள் வேலைகளை விட்டுவிட்டு ரேஷன் கடைக்கும் செராக்ஸ் கடைக்கும் வீடுகளுக்கும் அலையக்கூடிய அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது.
அரசாங்கம் ஒரு அறிவிப்பை கொடுப்பதற்கு முன்னால் மக்கள் புரிந்து கொள்ளும் விதமாக தெளிவாக கொடுத்தால் நன்றாக இருக்கும். ரேஷன் கடை அருகில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் மக்களுக்கு புரியும் விதமாக எடுத்து சொன்னாலும் கூட அவர்கள் புரிந்து கொண்ட வண்ணம் இல்லை. என் கையிலே ரேஷன் கார்டு இருக்கிறது, நான் இந்த கடையில் தான் பொருட்கள் வாங்குகிறேன், எனக்கு ஏன் பணம் வரவில்லை என்ற ஆதங்கத்தை கொட்டுகிறார்களே தவிர இது எங்கே தவறு நடந்தது, நமக்கு எப்பொழுது பணம் வரும் என்ற பொறுமையாக அவர்கள் சொல்லக்கூடிய கேள்விகளை கேட்கும் நிலையில் இவர் இல்லை. மற்றும் 22, 24ஆம் தேதிகளில் பணம் கொடுப்பதற்காக வழங்கப்பட்ட டோக்கன்களை 18, 16, 17 தேதிகளும் வந்து நிற்கக்கூடிய மக்களால் ரேஷன் கடைகளில் கூட்டம் அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. அதனால் தயவு செய்து மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக கட்சி தொண்டர்கள், கட்சி பொறுப்பாளர்கள் தெளிவாக எடுத்து கூறினால் நன்றாக இருக்கும். சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுக்கவில்லை என்பதை போல்தான் இருக்கிறது உங்களுடைய ஆட்சியில் நடக்கும் அவல நிலைகள். இன்று உங்கள் ஆட்சிக்கு அவப்பெயர் ஏற்பட்டிருப்பதற்கான காரணமே உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய ஆங்காங்கே பகுதி செயலாளர்கள், வட்ட செயலாளர்கள், கவுன்சிலர்கள், எம்எல்ஏக்கள் மூலமாக தான் உங்கள் கட்சிக்கே கெட்ட பெயர் ஏற்படுகிறது என்றே சொல்ல வேண்டும். மழை வெள்ளம் பாதிக்கப்பட்ட பொழுது ஒவ்வொரு பகுதிகளுக்கும் முதலமைச்சரும் அமைச்சரும் வந்து எட்டி பார்க்க முடியாது என்பது ஒவ்வொரு பாமரனுக்கும் தெரியும். ஆனால் அந்த பகுதியிலே வசிக்கக்கூடிய வட்டம், குட்டம், தொகுதி இவர்களெல்லாம் வந்து மக்களுக்கு ஆறுதல் கூறியிருந்தாலோ இல்லை அங்கே தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீர்களை எடுக்கிறதுக்கு உதவி செய்திருந்தாலோ இன்று திமுக அரசுக்கு இப்படி ஒரு அவப்பெயர் வந்திருக்காது. இன்று நீங்கள் கொடுக்கக்கூடிய உதவித்தொகை மக்களுக்கு எப்படி சேர வேண்டும், எப்படியெல்லாம் நீங்கள் கடைக்கு சென்று என்ன சொல்லி வாங்க வேண்டும், வராதவர்கள் எப்படி அதை கிடைக்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பதை கட்சி உறுப்பினர்கள் அதை தெளிவாக மக்களுக்கு எடுத்து கூறும் விதமாக செயல்பட்டால் நன்றாக இருக்கும். ஆனால் அனைத்து ரேஷன் கடையிலும் ஆங்காங்கே அந்த அரசு அதிகாரிகள் மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறார்கள், வராதவர்களுக்கு ஃபார்ம் கொடுக்கிறார்கள். ஆனால் அதை ஃபார்ம் வாங்கி ஃபுல்லப் பண்ணி கொடுத்து பணம் வரும் வரை பொறுமை காக்க மக்களுக்கு பொறுமை இல்லை. அதனால் கட்சி நிர்வாகிகள் தயவு செய்து கட்சி பெயரை கெடுக்காமல் உதவி செய்யுங்கள். நன்றி.